புதிதாக தேர்வு செய்யப்பட்ட ஆசிரியர்களுக்கு நுழைவு நிலை பயிற்சியை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மாணவர்களிடம் சாதிய உணர்வு மற்றும் பாலின பாகுபாடு இல்லாமல் பார்த்துக் கொள்ள ஆசிரியர்களுக்கு அறிவுரை. சென்னையில் நடைபெற்ற விழாவில் முதலமைச்சரை வரவேற்ற ரோபோ டூ பாயிண்ட் ஓ வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்ததால் பார்வையாளர்கள் உற்சாகம். சென்னை செம்பரம்பாக்கத்தில் ரோட் ஷோ சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழியெங்கும் திரளான மக்கள் திரண்டு வரவேற்பு. மக்கள் வெள்ளத்துக்கு மத்தியில் நாகையில் பரப்புரை மேற்கொண்ட தவெக தலைவர் விஜய் மீனவர்களுக்காக பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பே பொதுக்கூட்டம் நடத்தியதாக பேச்சு.
டூ தௌசண்ட் லெவன்ல பிப்ரவரி டுவெண்ட்டி செகண்ட் இதே நம்ம மீனவர்கள் தாக்கப்பட்டதை கண்டிச்சு ஒரு பொது ஒரு பொதுக்கூட்டம் ஒண்ணு நடத்தணும் இல்லையா? இந்த விஜய் களத்துக்கு வர்றது ஒண்ணு புதுசு இல்ல கண்ணா. எப்போ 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 வந்தாச்சு.
மக்கள் நெருக்கடி மிகுந்த பகுதியிலேயே பரப்புரை மேற்கொள்ள வேண்டும் என நிபந்தனை விதிப்பதாக விஜய் குற்றச்சாட்டு. அரியலூருக்கு சென்றபோது மின்சாரம் துண்டிப்பு, திருச்சியில் ஸ்பீக்கர் ஒயர் கட் என விமர்சனம். பிரதமர் மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் வரும்போது கட்டுப்பாடு விதிப்பீர்களா என விஜய் கேள்வி. அடக்குமுறை அரசியல் வேண்டாம், தான் தனி ஆள் இல்லை என்றும் எச்சரிக்கை.
நேரடியாவே கேட்கிறேன், சிஎம் சார் மிரட்டி பாக்குறீங்களா? அதுக்கு இந்த விஜய் ஆள் இல்ல சார், அதுக்கு நாம ஆள் இல்ல சார்.
மக்களுக்கு தொந்தரவு இருக்கக்கூடாது என்பதற்காகவே சனிக்கிழமைகளில் பிரச்சாரம் என விஜய் விளக்கம். தொண்டர்களை சந்திக்க காவல்துறை கடும் கட்டுப்பாடு விதிப்பதாக குற்றச்சாட்டு.
அது என்னப்பா சனிக்கிழமை சனிக்கிழமை சனிக்கிழமை? உங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருந்துடக்கூடாது. முக்கியமா உங்களுடைய வேலைகளுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருந்துடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இப்படி வீக்கெண்டா பார்த்து இப்படி இந்த பிளானை ஷெட்யூல் பண்ணோம்.
சற்று நேரத்தில் திருவாரூர் தெற்கு வீதியில் தவெக தலைவர் விஜய் பரப்புரை. நகரின் பல்வேறு இடங்களில் போக்குவரத்து மாற்றம்.
முதல் அரசியல் எதிரி சாதிதான். சென்னையில் நடந்த நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் கமல்ஹாசன் பேச்சு. தூத்துக்குடியில் முப்பதாயிரம் கோடி ரூபாயில் வணிக ரீதியான இரண்டு கப்பல் கட்டும் தளங்களை அமைக்க ஒப்பந்தங்கள் கையெழுத்து. நாற்பத்தைந்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா பேட்டி. திருவாரூரில் விஜய் வரவேற்று தவெக சார்பில் வைக்கப்பட்ட சுவரொட்டி மீது கருப்பு நிற போஸ்டரை ஒட்டிய மர்ம நபர்கள். தவெகவினர் போராட்டம் நடத்திய நிலையில் டிஎஸ்பி பேச்சுவார்த்தை. திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களில் திமுக சார்பில் ஒட்டப்பட்ட சுவரொட்டிகள். நான்கு ஆண்டுகால ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட சாதனைகள் குறித்து விளக்கம். புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு பெருமாள் கோயில்களில் குவிந்த பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம். தண்ணீர் தொட்டியில் தவறி விழுந்து இரண்டரை வயது குழந்தை உயிரிழப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே சோகம். சிறுநீரக மோசடியை விசாரிக்க விசாரணை குழுவை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நியமித்ததற்கு எதிர்ப்பு. உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு. குஜராத்தில் முப்பத்து நான்காயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்த பிரதமர் நரேந்திர மோடி நமது தேவைகளுக்காக மற்ற நாடுகளை சார்ந்திருக்க கூடாது என அறிவுரை. தங்கம் விலை நானூற்று எண்பது ரூபாய் உயர்வு. சவரன் எண்பத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை. புதிதாக தேர்வு செய்யப்பட்ட ஆசிரியர்களுக்கு நுழைவு நிலை பயிற்சியை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மாணவர்களிடம் சாதிய உணர்வு மற்றும் பாலின பாகுபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்ள ஆசிரியர்களுக்கு அறிவுரை. சென்னையில் நடைபெற்ற விழாவில் முதலமைச்சரை வரவேற்ற ரோபோ டூ பாயிண்ட் ஓ வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்ததால் பார்வையாளர்கள் உற்சாகம். சென்னை செம்பரம்பாக்கத்தில் ரோட் ஷோ சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழியெங்கும் திரளான மக்கள் திரண்டு வரவேற்பு.
மக்கள் வெள்ளத்துக்கு மத்தியில் நாகையில் பரப்புரை மேற்கொண்ட தவெக தலைவர் விஜய் மீனவர்களுக்காக பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பே பொதுக்கூட்டம் நடத்தியதாக பேச்சு.
டூ தௌசண்ட் லெவன்ல பிப்ரவரி டுவெண்ட்டி செகண்ட் இதே நம்ம மீனவர்கள் தாக்கப்பட்டதை கண்டிச்சு ஒரு பொது ஒரு பொதுக்கூட்டம் ஒண்ணு நடத்தணும் இல்லையா? இந்த விஜய் களத்துக்கு வர்றது ஒண்ணு புதுசு இல்ல கண்ணா. எப்போ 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 வந்தாச்சு.
மக்கள் நெருக்கடி மிகுந்த பகுதியிலேயே பரப்புரை மேற்கொள்ள வேண்டும் என நிபந்தனை விதிப்பதாக விஜய் குற்றச்சாட்டு. அரியலூருக்கு சென்றபோது மின்சாரம் துண்டிப்பு, திருச்சியில் ஸ்பீக்கர் ஒயர் கட் என விமர்சனம். பிரதமர் மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் வரும்போது கட்டுப்பாடு விதிப்பீர்களா என விஜய் கேள்வி. அடக்குமுறை அரசியல் வேண்டாம், தான் தனி ஆள் இல்லை என்றும் எச்சரிக்கை.
நேரடியாவே கேட்கிறேன், சிஎம் சார் மிரட்டி பாக்குறீங்களா? அதுக்கு இந்த விஜய் ஆள் இல்ல சார், அதுக்கு நாம ஆள் இல்ல சார்.
மக்களுக்கு தொந்தரவு இருக்கக்கூடாது என்பதற்காகவே சனிக்கிழமைகளில் பிரச்சாரம் என விஜய் விளக்கம். தொண்டர்களை சந்திக்க காவல்துறை கடும் கட்டுப்பாடு விதிப்பதாக குற்றச்சாட்டு.
அது என்னப்பா சனிக்கிழமை சனிக்கிழமை சனிக்கிழமை? உங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருந்துடக்கூடாது. முக்கியமா உங்களோட வேலைகளுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருந்துடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இப்படி வீக்கெண்டா பார்த்து இப்படி இந்த பிளானை ஷெட்யூல் பண்ணோம்.
சற்று நேரத்தில் திருவாரூர் தெற்கு வீதியில் தவெக தலைவர் விஜய் பரப்புரை. நகரின் பல்வேறு இடங்களில் போக்குவரத்து மாற்றம். முதல் அரசியல் எதிரி சாதிதான். சென்னையில் நடந்த நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் கமல்ஹாசன் பேச்சு. தூத்துக்குடியில் முப்பதாயிரம் கோடி ரூபாயில் வணிக ரீதியான இரண்டு கப்பல் கட்டும் தளங்களை அமைக்க ஒப்பந்தங்கள் கையெழுத்து. நாற்பத்தைந்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா பேட்டி. திருவாரூரில் விஜய் வரவேற்று தவெக சார்பில் வைக்கப்பட்ட சுவரொட்டி மீது கருப்பு நிற போஸ்டரை ஒட்டிய மர்ம நபர்கள். தவெகவினர் போராட்டம் நடத்திய நிலையில் டிஎஸ்பி பேச்சுவார்த்தை.
திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களில் திமுக சார்பில் ஒட்டப்பட்ட சுவரொட்டிகள். நான்கு ஆண்டுகால ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட சாதனைகள் குறித்து விளக்கம். புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு பெருமாள் கோயில்களில் குவிந்த பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம். தண்ணீர் தொட்டியில் தவறி விழுந்து இரண்டரை வயது குழந்தை உயிரிழப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே சோகம். சிறுநீரக மோசடியை விசாரிக்க விசாரணை குழுவை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நியமித்ததற்கு எதிர்ப்பு. உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு. குஜராத்தில் முப்பத்து நான்காயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்த பிரதமர் நரேந்திர மோடி நமது தேவைகளுக்காக மற்ற நாடுகளை சார்ந்திருக்க கூடாது என அறிவுரை. தங்கம் விலை நானூற்று எண்பது ரூபாய் உயர்வு. சவரன் எண்பத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை.